வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இயற்தமிழை பற்றி பார்த்தோம். இயற்தமிழில் திருக்குறள்லேருந்து ஒரு திருக்குறள், அதாவது நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் காலம் அறிதல் என்ற அதி அதிகாரத்திலிருந்து நானூற்றி எண்பத்தி ஒன்றாவது திருக்குறள். என்ன திருக்குறள்னா, பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது அப்படின்ற திருக்குறள் தான். இது என்னென்னா, எல்லாரும் எல்லா சமயத்திலுமே வந்து பலமுடையவர்களாக இருக்க மாட்டார்கள். அவர்களுடைய ஒரு பலமான காலம், பலம் இல்லாத காலம் என்று ஒன்று இருக்கும். சில நேரங்கள் ஆர்வமாக இருக்கும், சில நேரம் உடல் ஒத்துழைக்காது. அதை மாதிரி இருக்கும்போதெல்லாம் அந்த வேலையை செய்ய செய்தோம்னா அந்த அந்த என்னோட அவுட்புட் என்ற வேலை வேலைத்திறன் குறைவாக தான் வரும். ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க. என்னென்னா, ஒரு மனிதன் வந்து தொடர்ந்து மரத்தை வெட்டிக்கொண்டே இருந்தான். ஒரு ஐந்து மணி ஆறு மணி நேரம் தொடர்ந்து வெட்டினான். அவன் கூட வந்த இன்னொரு மணி இன்னொரு மனிதன் அவன் என்ன செஞ்சான்னா, ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு ஐந்து நிமிடம் ஓய்வெடுத்தான். அந்த ஓய்வெடுக்கும் அதே நேரம் அவன் தன்னுடைய அந்த கோடாலியை கூர்த்தீட்டி கொண்டான். இப்போ யாருடைய செயல்திறன் அதிகமாக வந்திருக்கும் என்றால், நேரத்தை வீணடிக்காமல் ஒரு ஏடியாக செய்து கொண்டே இருந்தவனுக்கு அல்ல. அந்த நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கொண்டு அதே நேரம் அந்த கோடாலியை கூர்த்திட்டு கொண்டதுனாலும் அடுத்தவன் வேலையை சீக்கிரம் செய்து முடித்தான். கூர்த்திட்டுக் கொள்வது என்பது வந்து அந்த வேலையை எளிதாக செய்யறதுக்கு ஒத்துழைக்கும், அவ்வளோதான். ஆனால் அந்த ஓய்வு என்பது தன்னுடைய தளர்ந்த உடலை கொஞ்சம் கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தி கொண்டு திருப்ப முனைப்போடு அந்த செயலை செய்வதற்கு அவனுக்கு உதவியாக இருக்கும். அப்படி தான் இதை நம்ம பார்க்கணும். அதனால் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்துட்டோம்னா ச நல்லா சரியான ஒரு வேலை செய்யும் நபர்கள் என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் அடுத்த ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் அவர்களுடைய செயற்திறன் படிப்படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே போகும். அதுதானே உடலினுடைய இயல்பு. அந்த இயல்பு பார்த்தால் கொஞ்சம் ஓய்வு என்பது முக்கியமாக தேவை. ஒருத்தர் எப்படின்னா, சரி வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க, அவன் தான் ரொம்ப நல்லா அப்படின்வாங்க. மற்றவங்க சுற்றிட்டு வந்து அப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்தாலும் ரொம்ப வேக வேகமாக செஞ்சுருவாங்க. அப்படி நம்ம பொதுவாக வந்து ஆண்கள் கூட டீ சாப்பிட போகிறாங்கன்னு சொல்லுவோம். டீ சாப்பிட போவது என்பது வந்து அவங்களுக்கு டீ குடிக்கிறத விட அந்த பேசிக்கிட்டே ஒன்றா ஒரு நாலஞ்சு நண்பர்களோட பேசிக்கிட்டே போகிறது, கடைக்கு போகிற ஒரு ஐந்து நிமிடம், கடையில் உட்காந்து டீ தயாரிப்புக்கு காத்திருக்கிற ஒரு ஐந்து நிமிடம், அப்புறம் டீ குடிக்கிற ஒரு ஐந்து நிமிடம், நடந்து வருகிற ஒரு ஐந்து நிமிடம், அந்த இருபது நிமிட ஓய்வும் அந்த ஒரு ரிஃப்ரெஷ் என்று சொல்லக்கூடிய ஒரு புத்துணர்வும் தான் வந்து அவங்கள வேலையில் திருப்பி முன்னை விட அதிகமாக வந்து செய்ய தோணுது. இதெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். அதுக்கு இந்த தூதா இந்த திருக்குறளை நான் பார்க்குறேன். பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது. பகலில் கோட்டானை வந்து காக்கா வென்றுடும்.
இரவில் வெல்ல முடியாது. ஏன்னா இரவுக்கு காக்கைக்கு அதனோட செயல்திறன் க குறைவு. அந்த இருட்டில் அதுக்கு கண் பழக்கம்லாம் கண் பார்வையெல்லாம் கம்மி. கோட்டான் வந்து இரவு ஆடி, அதனால் அதுக்கு இரவில் தான் அதுக்கு நல்லா க கண்கள் தெரியும். பகலெல்லாம் அது ஓய்வு எடுத்து வெளியே வராது. காக்கைக்கு அதுக்கு பயந்துட்டு மற்ற பகல் பிராணிகளுக்கு பயந்து கொண்டு உள்ளிருந்து அது ஓய்வு எடுத்துக்கொள்கிறது. இரவில் அது துடிப்பாகவும் நல்ல உத்வேகமாக செயல்படும். அப்பொழுது கோட்டானை காக்கையால் இரவில் வெல்லவே முடியாது. அதே சமயம் பகலில் கோட்டானை காக்கை வென்றுவிடும். இதுதான் அந்த ஏதாவது ஒரு பகை வெல்லணும்னா அந்த வேந்தருக்கு, இகல் என்றால் பகை, அந்த வேந்தருக்கு வேண்டும் பொழுது எப்போ போய் ஒரு நாட்டின் மேலே போய் படையெடுத்தால் நம்ம ஜெயிக்க முடியும், அந்த சீதோஷ நிலை என்ன, அந்த நாட்டு மக்களின் செயல்திறன் எப்படி, அவங்களுக்கு எப்போ வளமாக இருக்கும், எப்போ வலிமை இழந்து அந்த உணவு உற்பத்திகள்லாம் குறைந்து வலிமை இல்லாமல் இருப்பாங்க, இல்லை சம்பாத்தியம் இல்லாமல் இருப்பாங்க, பொருளாதார ரீதியாக அடி வாங்கியிருப்பாங்க, இதெல்லாம் தெரிந்து ஒரு நாட்டு படையெடுப்புன்றது வந்து அமைஞ்சிருக்கு. இவ்வளோ விஷயங்கள் இருக்குது இதில் இல்லையா? இந்த திருக்குறள் நானூற்றி எண்பத்தொன்னாவது திருக்குறளை பார்த்தோம். படிங்க. நன்றி.